அதாவது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் மிதுன ராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதில் உங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் விதத்தில் இந்த புத்தாண்டு பிறக்குது. அதாவது மாபெரும் கிரகங்கள் என்று சொல்லப்படும் சனி, குரு, ராகு, கேதுக்களின் பயிற்சியும் இந்த ஆண்டு நிகழ இருக்குது. குரு பயிற்சி மட்டுமல்ல, சனி பயிற்சியும் சாதகமான பலன்களை அள்ளி வழங்க போகுதுங்க. புத்தாண்டின் கிரக நிலை அதை பற்றி பார்க்கும் பொழுது புத்தாண்டில் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் குருவின் வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதன் விளைவாக தொட்டது தொடங்கும். 10இல் சனி வரும்பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் அஷ்டமாதிபதியாகவும் குரு விளங்குவதால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ராகு கேது பயிற்சியின் போது கொஞ்சம் குடும்ப பிரச்சனைகள் வரலாம், விட்டு கொடுத்து போங்க. அடுத்தது குருவின் பார்வை பலன் அது எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் உள்ள குரு வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகங்கிறதுனால அவர் வக்கரம் பெறுவது நல்லதுதான். அவரது பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களில் பதியுதுங்க. எனவே பிள்ளைகளால் பெருமை சேரும், சுபகாரியங்கள் தொடர்ந்து நடைபெறும். பெற்றோரின் ஆதரவு திருப்தியை தரும். கூட்டு முயற்சியில இருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று சிந்தித்து கொண்டு இருப்பீங்க. உத்தியோகத்தில் கேட்ட சலுகைகள் கிடைக்க போகுது. அடுத்தது மீனம் சனி சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் 6/3/2026 அன்று 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து உங்கள் ராசிக்கு 4, 7, 12ஆம் இடங்களை பார்க்கிறார். சுகஸ்தானத்தை பார்க்கும் சனியால் ஆரோக்கிய தொல்லை வரத்தான் செய்யும். ஆதாயம் இல்லாத அலைச்சலும் ஏற்படலாம். வீடு கட்டுவது, வீடு வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. சனியின் பார்வை 7ஆம் இடத்துல பதிகிறதுனால கலஸ்திரஸ்தானம் புனிதமடையுதுங்க. எனவே இதுவரை தட்டி போன கல்யாண வாய்ப்புகள்லாம் தானா இனிமேல் நடைபெற போகுது. அதாவது வெளிநாட்டு அழைப்புகள்லாம் வியக்க வைக்கும். பெற்றோர் வழி ஆதரவு திருப்தியை தரும். 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு வேலைக்காக எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி தரும். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் வந்து சேரும். அண்ணன் தம்பிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாம் மறைய போகுது. பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவீங்க. கடகம் குரு சஞ்சாரம். அடுத்தது நாம் பார்க்க போகிறது புத்தாண்டில் 26/5/2026 அன்று குரு கடகராசிக்கு பயிற்சியாகி போறாரு. அவர் அங்கு உச்சமும் அடைகிறார். அவரது பார்வை 6, 8, 10 ஆகிய இடங்களில் பதியுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீங்க. குரு வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் முன்னேற்றமான பாதையில் அடியெடுத்து வைக்கலாம். 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஆரோக்கிய தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபட போறீங்க. தாமதமாகி வந்த காரியங்கள்லாம் முடிவடைய போகுது. கடன் சுமையெல்லாம் குறைய போகுது. உத்தியோகத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. உள்ளத்தில் நினைச்சதை உடனடியாக செய்து முடிப்பீங்க. நிலையான வருமானத்திற்கு வழி அமைத்து கொள்வீங்க.
குருவின் பார்வை 8ஆம் இடத்தில் பதிகிறதுனால உடல் நலம் சரியாகும், கொடுக்கல் வாங்கல் சீராகும், புனித பயணம் மேற்கொள்வீங்க. இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். வெளிநாடு போயிட்டு எடுத்த முயற்சிகள்லாம் கைகூடும். பணிபுரியும் இடத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் வளம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெற்றோரின் உடல் நலம் சீராகும். கிளை தொழில்கள் தொடங்கலாமா என்று சிந்தனை அதிகரிக்கும். வாடகை கட்டடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டடத்திற்கு மாற்றும் முயற்சியெல்லாம் கைகூட போகுது. அடுத்தது சிம்மம் குரு சஞ்சாரம். 20/10/2026 அன்று குரு சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி செல்கிறார். அவர் இந்த பயிற்சியின் விளைவாக குருவின் பார்வை 7, 9, 11 ஆகிய இடங்களை பதியுதுங்க. எனவே கல்யாண கனவுலாம் நனவாகும். கூட்டாளிகள் தங்கள் பணிகளை விரைவாக முடித்து கொடுப்பர். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் பெறுவீங்க. குருவின் பார்வையால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்கும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக இருக்கும். புதிய வாகனம் வாங்க ஆர்வம் ஏற்படும். வெளிநாடு போயிட்டு பணிபுரிய முயற்சியெல்லாம் பலன் தரும். அதாவது ராகு கேது பயிற்சி 2026ஆம் ஆண்டில் சர்ப கிரகங்களான ராகு கேது பயிற்சி நிகழ இருக்குது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் ராகு 13/11/2026 அன்று 8ஆம் இடத்திற்கு செல்கிறார். அதே நேரம் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது 2ஆம் இடத்திற்கு செல்கிறார். இதன் விளைவாக எதிர்காலம் பற்றி எடுத்த முடிவில் மாற்றம் ஏற்படும். நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றுமாக உள்ளதே என்று நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் மனபயம் அதிகரிக்கலாம். எதிர்மறை சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு சில காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படாது. விரயங்கள் அதிகமாகும். இது போன்ற நேரங்களில் சுப விரயங்களை மேற்கொள்வதே சிறந்த வழி. உத்தியோகத்தில் உள்ளவங்க விருப்ப ஓய்வு பெறும் சூழல் உருவாகலாம். அடுத்தது 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஒரு சில காரியங்கள் நடைபெறுவது போல கடைசி நேரத்தில் கை நழுவி போகலாம். உத்தியோகத்தில் மூன்றாம் நபரின் குறுக்கீட்டை அனுமதிக்காதீங்க. உயர் அதிகாரியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் உங்களின் பதவி உயர்வு தடைபடலாம். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் குடும்ப முன்னேற்றத்திற்கு வித்திடும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. வெளிநாட்டு பயணங்களில் தடை ஏற்படலாம். வளர்ச்சி தரும் வழிபாடு. ஆண்டு முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்க ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபடுறது நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அஷ்டலட்சுமி கவசம் பாடி வழிபடுவதன் மூலம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும்.